250 ரூபாய்க்கு விற்கும்.
250 ரூபா.
ஆமாம்.
ஸோ இது வந்து கருப்பா இருக்கிற மாதிரி இருக்குது, வெள்ளையா இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன டிஃபரெண்ட்?
இது வந்து பழைய கருப்பட்டி. ஆமாம், இது கொஞ்சம் நாளை வேணா நம்ம ஸ்டாக் வச்சுக்கலாம். இது வந்து புது கருப்பட்டி.
புது கருப்பட்டி.
ஆமாம், இது ஒரு 5-6 மாதம் நம்ம ஸ்டாக் வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே.
இது வந்து நம்ம டப்பாவில் போட்டு வச்சாலும் டப்பாவை லைட்டாக திறந்து வைக்கணும்.
மூடி வச்சா பூஞ்சை பிடிச்சிரும்.
மூடி வச்சா அப்படியே உள்ள வேர்வை மாதிரி வேக்கும். வேர்த்து அன்னன்னைக்கு வழிய ஆரம்பிச்சிடும்.
ஓ, காத்தோட்டமா வைக்கணும்.
கொஞ்சம் காற்று போக்கு இருந்துச்சுன்னா எவ்வளோ இருந்தாலும் ஒன்றுமே செய்யாது.
எவ்வளவு நாள் வர? இதுக்கும் இதுக்கு என்ன டிஃபரெண்ட்? இதை எப்படி இது பண்றீங்க?
இது பனை வெல்லத்தில் இஞ்சி, ஏலக்காய், சுக்கு எல்லாமே சேர்ந்தது. இது நம்ம ஆமாம், நம்ம சும்மானாலும் சாப்பிட்டுக்கலாம்.
சுக்குலாம் போடுறதுனால நல்லது.
சாயை போடணும்னு போட்டுக்கலாம், வர சாயை போட்டுக்கலாம்.
ஒரு டீ போட்டுக்கலாம் அதுல.
ஆமாம், நல்லா நமக்கு ஆமாம் நல்லா சீரணம் ஆகும்.
சுக்கு போட்டிருக்கிறதுனால.
சளி இருமல்களுக்கு நம்ம சும்மா சாப்பிட்டாலே கேட்கும்.
இது எவ்வளவுக்கு கொடுக்குறீங்க கிலோ?
அதுவும் 250 தான்.
இது 250 ரூபா தான்.
ஆமாம்.